வணக்கம். Sivan mandrigam. இந்த மாந்திரீகத்தில், மலையாள மாந்திரீகத்தில் செய்வினைகளை எடுப்பதும் செய்வினைகளை செய்து ஒருவருக்கு பாதகத்தை தருவது பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மலையாள பகவதின்னு சொன்னாவே மாந்திரீகத்துக்கு மிகவும் பயனுள்ள 8 வகையான அஷ்ட கர்மத்தையும் செய்யறதுக்கு உண்டான மிகவும் உகந்த நாளாக வெள்ளிக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி, தவறான வேலைகளை செய்கிறதுக்கு செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமையை பயன்படுத்துவாங்க, பயன்படுத்தணும். மலையாள பகவதி மாந்திரீகம்னு சொன்னாவே ஒரு பயம். பயம் மட்டும் இல்லை, செய்வினைகளை செய்து ஒருவரை அழிக்கிறதும், ஒருவருக்கு நன்மையை செய்கிறதும், ஒருவரை மாந்திரீக பாதிப்பிலிருந்து காப்பாற்றுறதும், இது எல்லாமே மலையாள பகவதி மாந்திரீகத்தில் மட்டும் இல்லை, எத்தனையோ மாந்திரீகத்தில் இருக்கிறது. நன்மை செய்கிறது, தீமை செய்கிறது, வசியம் செய்கிறது, ஸ்தம்பனம் செய்கிறது, மோகனம் செய்கிறது, தெய்வங்களை சித்தி செய்கிறது, துஷ்ட ஆத்மாக்களை வசியம் செய்கிறது, இப்படின்னு வருது இல்லையா? அது ரொம்ப முக்கியமானது இந்த மலையாள பகவதி மாந்திரீகம். மலையாள பகவதி மாந்திரீகத்தில் இப்போ நாம் போட்டு இருக்கிறது, செய்திருக்கிறது ஒரு மாந்திரீகத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பல பிரச்சனையிலிருந்து மீண்டு வர்றதுக்கு உண்டான வழியை நம்ம செய்திருக்கோம். எப்பவுமே ஒரு மாந்திரீகத்தை செய்யணும்னு கேட்டிங்கன்னாக்கா அதுக்கு வசியம் முதல் கொண்டிருந்து மாரணம் வரை செய்வதற்குண்டான எல்லா பொருட்களையும், அஷ்டகர்ம பொருட்களையும் சேகரிக்கணும். இப்போ செய்வினைகளை எடுக்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, இப்போ கலசம் கட்டி வச்சுருக்கோம். மொத்தம் 7 கலசம் இருக்கும். அந்த 7 கலசத்தோடு சேர்த்து 6 தேங்காய், அதோட 27 எலுமிச்சம்பழம், அது இல்லாமல் 8 முட்டை எடுத்துக்கலாம், இல்லை 16 முட்டையை எடுத்துக்கலாம்.
இப்போது மாந்திரீகத்திலிருந்து மீட்டு எடுக்கணுன்னா இத்தனை முட்டையிலையுமே வந்து நசி மசி பிரி இந்த எழுத்துக்களை அச்சாரமாகவும் மூல மந்திரமாகவும் முட்டியில் எழுதணும். சரி, 7 கலசம் இருக்கே, அந்த கலசத்தை என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னாக்கா 108 வகையான அஷ்ட துர்க்கை மூலிகையை ஒரு செய்வனன்றதை வந்து எடுக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். நேராக வந்த உடனே ஒரு கழிப்பு எடுத்துட்டு இல்லை செய்வன பாதிப்பிலிருந்து அவங்கள காப்பாற்றுறதுக்கு உண்டான எந்திர மந்திரங்களை சொல்லி செய்துறது கிடையாது. செய்வனன்றது எத்தனை வகைப்படும்? சூனியம் இருக்குது, செய்வனை இருக்குது, ஏவல் பில்லி சூனியம் இருக்குது, சைவத்தில் செய்யக்கூடியது இருக்குது, அசைவத்தில் செய்யக்கூடியது இருக்குது, கொடூரமாக செய்யக்கூடியது இருக்குது, மயான ருத்ர பூஜையில் செய்ய வேண்டியது இருக்குது, மயான காளி, ருத்ரகாளி, ரணகாளி, உதிரக்காளின்னு இருக்குது இல்லையா? இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாந்திரீகத்தை பயன்படுத்தி ஒரு சிலருக்கு செய்வனையை செய்தாங்கன்னாக்கா இது எல்லா செய்வனையாக இருந்தாலும் எல்லா பிரச்சனையாக இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு வர்றதுக்கு உண்டான மிகப்பெரிய ஒரு மார்க்கம்தான் இந்த மலையாள பகவதி மாந்திரீகத்தில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ 7 கலசத்தில் வந்து கேட்டிங்கன்னாக்கா 108 வகையான அஷ்ட துர்க்கை மூலிகை. அஷ்ட துர்க்கைனாக்கா 8 திசையும் கட்டி ஆளும் பல வகையான ஆக்ரோஷ தெய்வங்களுடைய மூலிகை தான் அஷ்ட துர்க்கை மூலிகை. இந்த அஷ்ட துர்க்கை மூலிகையை பயன்படுத்தி அதை எடுத்துன்னு போய் வீட்டில் வச்சாலும் உங்களுக்கு நல்லது நடக்கும். அது இல்லாமல் அந்த மூலிகையை திருநீர் மாதிரி அதை எரித்து திருநீராக எடுத்து உங்கள் நெத்தியில் வச்சுக்கிட்டு போனாலும் நல்லது நடக்கும். அதே அஷ்ட துர்க்கை மூலிகையை மையாகவும் பயன்படுத்தலாம். எத்தனை வகையான துஷ்ட ஆத்மாக்கள் இருந்தாலும், செய்வன பாதிப்பாக இருந்தாலும், ஏவல் பில்லி சூனிய பாதிப்புகளாக இருந்தாலும், ஏவல் பாதிப்புகள் இருந்தாலும் சரி, இந்த அஷ்டதுர்க்கை மூலிகையினுடைய மிகப்பெரிய ஒரு சக்தியால் ஒருவரை மட்டும் இல்லை, ஒரு குடும்பத்தையே காப்பாற்ற முடியும். ஒருவரை மட்டும் இல்லை, ஒரு பரம்பரையை கூட காப்பாற்ற முடியும். அவ்வளவு வலிமையானதும் மிகவும் நன்மை தரக்கூடியது தான் அஷ்டதுர்க்கை மூலிகை. இதே அஷ்டதுர்க்கை மூலிகையை கூட தவறாகவும் பயன்படுத்தலாம்.
ஒரு பாவையை செய்து அந்த பாவைக்கு 8 தொலையிடுவாங்க. அந்த 8 தொலையிலும் 8 வகையான அஷ்டதுர்க்கை மூலிகை வந்து வேர், அதுக்கப்புறம் அதனுடைய இலைகள், அதுக்கப்புறம் அதனுடைய சாம்பலம், முழுமையான இது அதெல்லாம் எடுத்து மந்திரங்களை சொல்லி தலையில் குத்துனா தலைவலியை உருவாக்கலாம். கழுத்து பகுதியில் வந்து குத்தி எடுத்தாங்கன்னாக்கா அதுக்கு உண்டான பாதகத்தை கொடுக்கும். ஒரு மாந்திரீகத்தை செய்யணுன்னாவே எல்லாமே குறி வைக்கிறது தலைப்பகுதியில் தான் குறி வைப்பாங்க. காரணம், தலையிலிருந்து தான் ஒவ்வொரு மனிதனுடைய செயல்பாடுகளும் உடலையும் உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகளையும் செயல்படுத்தி கொண்டிருக்கின்றது மாந்திரிகர்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது இந்த மாந்திரிகர்கள் வந்து தலையை குறி வச்சு தான் எப்போவுமே மாந்திரிகத்தை பயன்படுத்துவாங்க. கேட்குறவங்க வந்து அவங்களுக்கு ஒரு கை கால் வராமல் போகணும்னு சொன்னால் கூட சரி, தலையை குறி வச்சு தான் செய்வாங்க. தலையில் வந்து அஷ்டதுர்க்கை மூலிகையிலே வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம முடக்கொட்டான் வேருன்னு ஒன்று சொல்லுவாங்க. அடுத்தது முருங்கை, இதனுடைய வேரெல்லாம் வரும். அது தனிப்பதிவாக போடுறேன். அந்த வேரை எடுத்து, முடக்கொட்டான் வேரை எடுத்து தலைப்பகுதியில் குத்துனா, வலது பக்கம் குத்துனா இடது பக்கம் வாய் கோணலாயிடும், இடது கை இழுத்துக்கும். இடது கை இழுக்கும்போது அது இடது கையாக அவங்களுக்கு வராமல் போச்சுன்னா வலது கால் தான் அடிக்குமே தவிர நேராலாம் அவங்களுக்கு பக்கவாதம் வராது. அதே போல் தலைப்பகுதியில் அவங்க வந்து வலது பக்கம் செஞ்சால் இடது பக்கம் பலமான பாதிப்பு வரும், இடது பக்கம் செஞ்சால் அவங்களுக்கு வலது பக்கம் பாதிப்பு வரும். ஏவல் பில்லி சூனியத்தில் மிகவும் கொடூரமாகவும் கஷ்டமாகவும் இருக்கக்கூடியது இந்த மலையாள மாந்திரீகத்தில் பயன்படுத்தக்கூடியது தான். அது மட்டும் இல்லாமல் தொழில், குடும்பம், வண்டி வாகனம், எத்தனையோ பிரச்சனை இருக்குது இல்லையா? அத்தனை பிரச்சனையிலிருந்தும் ஒருவரை காப்பாற்ற முடியுமானா இந்த மாந்திரீகத்தில் முடியும். இப்போ 7 கலசத்துக்குள்ளே வந்து 108 வகையான மூலிகையை போட்டு செய்யணும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? இதை அப்படியே செய்திடக்கூடாது. யார் அந்த பாதிப்பில் இருக்காங்களோ அவங்களுக்கு 3 கலசத்தில் அஷ்டதுர்க்கை மூலிகையை போட்டு அதுக்கு தகுடி எழுதி மாந்திரிக பாதிப்பிலிருந்து மீண்டு வரக்கூடிய அந்த அச்சாரங்களை அதில் எழுதி, எழுத்துக்களை பொருந்தி, அதுக்குண்டான மூல மந்திரங்களை சொல்லி, அதுக்குண்டான மந்திர எழுத்துக்களை உபாசனை செய்து அவங்கள உட்கார வச்சு அவங்களுடைய ஃபோட்டோ, காலடி மண், அவங்களுடைய குலதெய்வம் பேர், இது எல்லாமே அதில் வந்து எழுதி அந்த ஃபோட்டோவில் வச்சு இந்த இருக்கிற அந்த பொருளுங்களெல்லாம் எடுத்து அவங்கள சுற்றி 3 முறை சுற்றலாம், இல்லை 8 முறை சுற்றலாம். சுற்றி அதை இறக்கி வச்சு 3 கலசத்தில் போட்டு ஒன்று எரிக்கணும், ஒன்று புதைக்கணும், இன்னொன்று ஜலத்தில் கலக்கணும். மீதி இருக்கிற நாளையுமே எரித்து அதை விபூதியாக மாற்றி அவங்க கையில் கொடுத்து அனுப்பலாம். இல்லை அதை எரித்து அவங்க வீட்டுக்கு வெளியிலும் சரி உள்ளவும் சரி, வெளியில் இருந்தாக்கா புதைக்கணும். வீட்டுக்குள்ளே இருந்தாக்கா சின்ன சின்ன பாட்டில்களில் போடுவாங்க. இப்போ பிளாஸ்டிக் டப்பாவில் கூட போடுறாங்க இந்த காலத்துலலாம். பாட்டிலில் போட்டு அதோடு சேர்த்து அவங்க வீட்டுக்குள்ளே ஏவல் பில்லி சூனியம் வராமல் தடுக்கிற, அவங்களுக்கு வராமல் தடுத்து அவங்கள காப்பாற்றுற, இனிமேல் செய்தாலும் வராத அளவுக்கு காப்பாற்றக்கூடியது, ஏற்கனவே இருக்கிற அந்த மாந்திரிக பாதிப்பிலிருந்து அவங்கள காப்பாற்றுறதுக்கு உண்டான எல்லா வழியுமே சொல்லி மந்திரங்களை சொல்லி செய்து வீட்டுக்குள்ளே அதை கொண்டு போய் 4 திசையில் கட்டி வச்சாங்கன்னாக்கா அது சரியாயிடும். இந்த முட்டை, எலுமிச்சை பழம், இது எல்லாமே தேங்காய் எல்லாமே ஒரு மண் பாத்திரத்தில் அவங்க தலையை சுற்றி இறக்கி அதில் வச்சு கற்பூரம் நிறைய போட்டு கொளுத்தி கொண்டு போய் மயானத்தில் இல்லைன்னா முச்சேந்தி வழியில் ஏரி குளம் இந்த மாதிரி இடத்துங்களில் ஒரு ஓரமாக வச்சு எரிச்சிட்டு வந்தாக்கா மாந்திரிக பாதிப்பில் இருக்கக்கூடிய எல்லா வகையான தொந்தரவுகளும் கஷ்டங்களும் விலகி அவங்க நல்ல நிலையில் வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த வீட்டில் வந்து பசுமாட்டு கோமியத்தை ஒரு 8 நாளைக்கு தெளிக்கணும். மாந்திரிக பாதிப்பு சுத்தமாக அவங்கள விட்டு விலகி ஏற்கனவே இருந்த சந்தோஷமும் மன நிம்மதியும் அவங்களுக்கு கிடைக்கும். இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.